Hey guys, வணக்கம். நான் உங்கள் ஷிவ். நம்முடைய இந்த வரலாற்று பயணத்தில் தமிழர்களுடைய பெண் தெய்வ வழிபாடும் அதோட சிறப்புகள் குறித்தும், குறிப்பாக சங்ககால சோழ மன்னர்கள் கடவுளாக வணங்கின ஒரு பெண்ணையும் காலப்போக்கில் அந்த பெண் சோழர்களுடைய மிகப்பெரிய ஒரு குலதெய்வமாக மாறின வரலாற்று பற்றின பதிவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல வரலாற்று அதிசயங்கள் இந்த பதிவில் இருக்க போகுது. வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். 2000 ஆண்டுகள் பழமையான சோழர்களோட குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இதான் கோயிலோட முகப்பு பகுதிங்க. ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருச்சு. இங்கே மிகப்பெரிய ஒரு முகப்பு மண்டபம் இருந்திருக்கு. காலப்போக்கில் எல்லாம் சிதிலம் அடைஞ்சிருக்கு. அங்கே கோயில் உள்ளே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை மேலே ஒரு வீரன் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்குதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாச்சு. அதோட வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சன்னதி இருக்குது. அது என்ன சன்னதின்னு பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் சன்னதி. அங்கே உள்ளே போய் பார்ப்போம். ஒரு சின்ன மகாமண்டபம், உள்ள கருவறைக்குள்ளே ஒரு சின்ன ஸ்டாச்சு மூலியமாக மதுரை வீரன் அமர்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இவர் தான் மதுரை வீரன், காவல் தெய்வம். ஒரு காலத்தில் மதுரைக்கே காவல் தெய்வமாக இருந்தவர். சோழர்களோட குலதெய்வ கோயிலுக்குள்ளே இன்றைக்கி அமர்ந்திருக்கார். ஓகே, இந்த ஸ்டாச்சு மேலே அமர்ந்திருக்கிறவர் தான் மதுரை வீரன் அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே இருக்க லோக்கல் பீப்புள்ஸ். பாருங்கள், தலையில் வந்து முண்டாசு கட்டின மாதிரி அமர்ந்திருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. வேறு லெவல், ரொம்ப கம்பீரமாக அமர்ந்திருக்காரு. சோழர்களோட குலதெய்வத்துக்கு ஆப்போசிட்லேயே அப்படியே அமர்ந்திருக்கார். பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்திருக்கு. இந்த குதிரைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பலிபீடம் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கோயிலாக இருந்திருக்கு அந்த காலத்தில். இந்த சன்னதிக்குள்ளே தான் சோழரோட குலதெய்வம் இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கட்டிட அமைப்புகளை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிடுவோம். கோயிலோட இங்கே பாருங்கள், வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை மிக்க பிள்ளையார் ஸ்டாச்சுலாம் இருக்குங்க. நாகர்கள் ஸ்டாச்சு, பிள்ளையார் ஸ்டாச்சுலாம் இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் பழமையான தமிழர்களோட வழிபாட்டு முறை, நாக வழிபாடு. ஒரு பிள்ளையார் பழமை மிக்க ஒரு பிள்ளையார் ஸ்டாச்சுங்க.
வந்து நாகர்கள், அப்புறம் ஐயனார் சிலைகள்லாம் இருக்காங்க. அற்புதமாக இருக்குது. ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. சோழர்களோட குலதெய்வத்தை இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதை பார்த்தா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த கோயில் பார்த்திங்கன்னா அடைக்கலம் காத்த அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்பட்டு வருது. ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கொற்றவை அப்படின்னு பெயர் சொல்லி வழங்கப்பட்டு வந்துட்டுருக்குங்க. சோழர்களோட குலதெய்வம், போர்க்கடவுள். இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க, சின்ன சன்னதி. ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருச்சு. அதோட பழமை பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது வந்து இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா காத்தவராயன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சன்னதி. பாருங்க, ரொம்ப சின்ன ஸ்டாச்சுங்க, அந்த காலத்தில் இருந்த ஸ்டாச்சு காத்தவராயன். இவரும் ஒரு காவல் தெய்வம் தான். அற்புதமான ஒரு சிலை. அப்படியே இவருக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சன்னதி இருக்குது. மொத்தம் 3 காவல் தெய்வங்க. இந்த 3 காவல் தெய்வத்தையும் காக்கிற தெய்வம் தான் இந்த அடைக்கலம் காத்த அம்மன். பாருங்கள், எவ்வளோ வேலெல்லாம் இருக்கும் போதே தெரியுதா. இந்த சன்னதி யாருதுன்னா கருப்பண்ணசாமி அவர்களுடைய சன்னதிங்க. இவர் வந்து கருப்பண்ணசாமி அருவாளாக இருக்குது பார்த்தீங்கன்னா, வேற லெவல். ஓடுமுட்டி கருப்பண்ணன் அப்படின்னு வழங்கப்பட்டு வருது. இங்கே உள்ள காவல் தெய்வம். இவ்வளோ பவர்ஃபுல்லான காவல் தெய்வங்களே காக்கிற சோழர்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் பார்க்கணுமா வேணாமா? ரொம்ப எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இவ்வளோ பெரிய, இவ்வளோ பழமையான ஒரு காவல் தெய்வ சன்னதிங்க. மிகப்பெரிய ஒரு துவார பாலகிகள் இருக்காங்க பாருங்கள். கோயிலோட வலது பக்கமும் இடது பக்கமும் 2 துவார பாலகிகள். இப்போ பிரமிப்பாக இருக்குங்க, பிரம்மாண்டமாகவும் இருக்குது. அங்கே கோயிலை வந்து எக்ஸ்டர்னல் கட்டிட அமைப்புகள் வந்து பார்ப்போம். எக்ஸ்டீரியர் ரொம்ப சிம்பிளான கட்டிட அமைப்பு தான். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு மகா மண்டபம், ஒரு கருவறை, அர்த்த மண்டபம் இல்லை. பழமை பாருங்கள், சோழர்களோட சிற்பக்கலை பாருங்கள். இந்த கோபுரம் விமானத்தில் தெரியும், அழகாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சுதை சிற்பங்கள் அதெல்லாம். அந்த பழமை மிக்க சோழர்களோட குலதெய்வம். இது பார்த்தீங்கன்னா கோமுகம். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா யாழி அமைப்பை வந்து செதுக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஃபினிஷ் ஆகலை. அவ்வளோ பெரிய பேரரசோட குலதெய்வங்க, சோழ பேரரசோட குலதெய்வம். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. வேற லெவல், ரொம்ப அற்புதமான ஒரு படைப்பு. அவ்வளோ அமைதியான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. கோயிலோட பின்பக்கம் கிட்டத்தட்ட சிதிலம் அடைஞ்சிருச்சுங்க. அது அழிஞ்சிட்டு தான் வருதுன்னு சொல்லலாம். கோயிலோட அங்கே பாருங்கள், கருவறை அமைப்பெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக விரிசல் விட்டுருச்சு. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி முளைஞ்சி எல்லாம் அழிஞ்சிட்டு வருது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரி வாங்க, உள்ளே போயிட்டு சோழர்களோட குலதெய்வத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம். பாருங்கள், அடைக்கலம் காத்த அம்மன். பார்க்கவே செம வைபாக இருக்குங்க. ரொம்ப சின்ன மகா மண்டபம். வெளியே இருந்து பார்த்தா பெருசாக தெரியுது, உள்ள சின்ன மண்டபம், மகா மண்டபம். ஒரு 4 தூண்கள் கொண்ட ஒரு சின்ன மகா மண்டபம். பரவாயில்ல. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2 துவார பாலகிகள். அந்த பழமையான புடைப்பு சிற்பம் பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருச்சுங்க. அதனால் இன்னும் கொஞ்சம் நெஞ்சத்தோடு அந்த இதோடு இருக்குது, அழகியத்தை தாங்கிக்கிட்டு இருக்குது இந்த சிற்பக்கலையை. இங்கே ஒரு துவார பாலகிகள், சின்ன ஒரு பிள்ளையார் ஸ்டாச்சு, பழமையான ஸ்டாச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காலபைரவரோட சின்ன ஸ்டாச்சு இருக்கார். பா செம்ம வைப்புங்க. இவங்க ஃபைனலாக சோழர்களோட குலதெய்வம் பாருங்க. வா, இவங்க தாங்க அடைக்கலம் காத்த அம்மன், சோழர்களோட குலதெய்வம். கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக முற்கால சோழர்கள்லேருந்து பிற்கால சோழர்கள் வரை வணங்கின சோழர்களோட குலதெய்வம். எவ்வளவு தத்ரூபமாக காட்சி கொடுக்குறாங்க பாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. வா, எவ்வளவு சக்தியாக பிரமிப்பாக இருக்குங்க சோழர்களோட குலதெய்வத்தை பார்க்கும்போது. கிட்டத்தட்ட 9 கைகளோட ருத்ர ரூபத்தில் காட்சி கொடுக்குறாங்க நம்ம அடைக்கலம் காத்த அம்மன், மகிஷாசுரமர்த்தினி, கொற்றவை தாய், இப்படி பல பெயர்கள் இருக்குது இவங்களுக்கு. சோழர்களோட குலதெய்வம். வா அம்மா, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க. இவங்க தான் சோழர்களால் வழங்கப்பட்ட சோழ குல தெய்வம், சோழர்களின் குலதெய்வம். ரொம்ப அற்புதமான ஒரு படைப்புங்க. கைஸ், ஃபைனலாக கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையான சோழர்களோட குலதெய்வ கோயிலை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. நீங்களும் நேரம் கிடச்சதுன்னா இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.